என்று அறிய இவர்கள் முதன்மையானவர்கள். எதற்காக நான் இதுதான் சொல்றேன்னா, இவங்க தான் இங்க முதன்மையானவர்கள்.
ஐயா ஐயா கொஞ்சம் கேமரா ஐயா கொஞ்சம் அப்படியே தள்ளி.
மதிப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் மதிப்பு அளிப்பவனே சிறந்த மனிதன். மதிப்பளிக்கிற இடத்துல யார் மதிப்பு அளிக்கிறாங்களோ அவர் சிறந்த மனிதன். அப்படி இல்லை என்றால் பின் அவன் மனிதன் இல்லை. அப்படி தெரியாதட்டி யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவனுக்கு மரியாதை கொடுக்கணும், அவன் தான் மனிதன். அப்படி மரியாதை கொடுக்காத தெரியாதவன் அவன் மனிதனே இல்லை. இறைவனையும் இறைவனும் அவனை நெருங்க போவதில்லை என்ன வணங்கினாலும். அப்படியே யாருக்கு மதிப்பு அளிக்கணுமோ அவருக்கு மதிப்பு அளிச்சா மட்டும்தான். மதிப்பு அளிக்கலைன்னா இறைவன் கூட நீ எவ்வளவு கும்பிட்டாலும் விளங்க போவதில்லை. அறிந்தும் இவைத்தன் இவர்கள் பாடுவது புண்ணியம், அப்புண்ணியத்தையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். இவங்க பாடுறது ஒரு புண்ணியம், அந்த புண்ணியம் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். சொல்லி சொல்லி பாடு பாடுங்க ஐயா. மெதுவு தாளம்.
ஓ.